பெருக்கல் முறையில் 695 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 578 பெருக்கல் 695 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 578 பெருக்கல் 695 அதை கால்குலேட் பண்ணோம்னா 401 710. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற நம்பர் 710 நோட் பண்ணிக்கிறோம். 710 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 205 0 பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 205 பெருக்கல் 695 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 205 பெருக்கல் 695 இதை கால்குலேட் பண்ணோம்னா 142 475. இதில் கடைசி நம்பர் 475 நோட் பண்ணிக்கிறோம். 475. அடுத்து பார்த்தீங்கன்னா 910 பெருக்கல் 695 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 910 பெருக்கல் 695 இதை கால்குலேட் பண்ணோம்னா 632 450. இதில் கடைசி நம்பர் 450 நோட் பண்ணிக்கிறோம். 450. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 734. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 734 பெருக்கல் 695 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 734 பெருக்கல் 695 இதை கால்குலேட் பண்ணோம்னா 510 130. இதில் கடைசி நம்பர் 130 நோட் பண்ணிக்கிறோம். 130. அடுத்து பார்த்தீங்கன்னா 889 பெருக்கல் 695 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 889 பெருக்கல் 695 இதை கால்குலேட் பண்ணோம்னா 617 855. இதில் கடைசி நம்பர் 855 நோட் பண்ணிக்கிறோம். 855. அடுத்து பார்த்தீங்கன்னா 274 பெருக்கல் 695 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 274 பெருக்கல் 695 அதை கால்குலேட் பண்ணோம்னா 190 430. இதில் கடைசி நம்பர் 430 நோட் பண்ணிக்கிறோம். 430. இதில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 574. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 574 பெருக்கல் 695 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 574 பெருக்கல் 695 இதை கால்குலேட் பண்ணோம்னா 398 390 930. இதில் கடைசி நம்பர் 930 நோட் பண்ணிக்கிறோம். 930. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது 542 பெருக்கல் 695 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 695 இதை கால்குலேட் பண்ணோம்னா 376 690. இதில் கடைசி நம்பர் 690 நோட் பண்ணிக்கிறோம். 690. அடுத்து பார்த்தீங்கன்னா 555 பெருக்கல் 695 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 555 பெருக்கல் 690 இதை கால்குலேட் பண்ணோம்னா 382 950. இதில் கடைசி நம்பர் 950 நோட் பண்ணிக்கிறோம். 950. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 9 நம்பர் 0 0 99 0 பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் 9 நம்பர் பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் பிசி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. அதாவது 0 99 பெருக்கல் 695 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 90 9 பெருக்கல் 695. இதை கால்குலேட் பண்ணோம்னா 688 05. இதில் கடைசிக்கு நம்பர் 805 நோட் பண்ணிக்கிறோம். 805. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 0 அஞ்சாம் நம்பர், அதாவது 0 65. 0 பார்த்தோம்னா ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 0 65 பெருக்கல் 695 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 65 பெருக்கல் 695 இதை கால்குலேட் பண்ணோம்னா 451 75. இதில் கடைசி நம்பர் 175 நோட் பண்ணிக்கிறோம். 175. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 270. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 270 பெருக்கல் 695 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 270 பெருக்கல் 695. இதை கால்குலேட் பண்ணோம்னா 187 650. இதில் கடைசிக்கு நம்பர் 650 நோட் பண்ணிக்கிறோம். 650. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 637. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 637 பெருக்கல் 695 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 637 பெருக்கல் 695. இதை கால்குலேட் பண்ணோம்னா 442 705. இதில் கடைசிக்கு நம்பர் 705 நோட் பண்ணிக்கிறோம். 715. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் 176. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டும் ஏழாம் நம்பர் பி போர்டையும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 176 பெருக்கல் 695 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 176 பெருக்கல் 695. இதை கால்குலேட் பண்ணோம்னா 122 320. இதில் கடைசி வர 320 நோட் பண்ணிக்கிறோம். 320. 754 பெருக்கல் 695 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 754 பெருக்கல் 695. இதை கால்குலேட் பண்ணோம்னா 524 0 30. இதில் கடைசி நம்பர் 0 30 நோட் பண்ணிக்கிறோம். 0 30. இதில் 0 பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 950. 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 950 பெருக்கல் 695. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 950 பெருக்கல் 695. இதை கால்குலேட் பண்ணோம்னா 660 250. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 250 நோட் பண்ணிக்கிறோம். 250. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 251. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லையும் அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஏபி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது 251 பெருக்கல் 695 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 251 பெருக்கல் 695. இதை கால்குலேட் பண்ணோம்னா 174 445. இதில் கடைசியில் நம்பர் 445 நோட் பண்ணிக்கிறோம். 445. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது 22/6/2024 நிலவரப்படியுள்ள பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 24ஆம் தேதி பார்த்தோம்னா அதாவது அக்ஷயா பார்த்தோம்னா 657வது ட்ரா ஏக்கு எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லேருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறத பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 3 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் வந்து 5 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் சி போர்டில் என்றைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க.
ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து 30 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிடுச்சு. ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து 9 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதத்தில் 14 ஆயிரும். மூணாம் நம்பர் ஏ போல் வந்து 29 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். மூணாம் நம்பர் பி போல் வந்து 4 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போல் வந்து 27 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு 3 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் ஏ போல் வந்து 17 நாள் ஆச்சு, அதாவது மாதம் 14 நாளுக்கு மேலே போயிட்டு இருக்குது. இன்னொரு 13 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் பி போல் வந்து 9 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். நாலாம் நம்பர் சி போல் வந்து 2 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து 8 நாள் ஆச்சு, ஒரு வாரம் தான் போயிட்டு இருக்குது. அஞ்சாம் நம்பர் பி போல் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து 6 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து 4 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போல் வந்து 6 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். ஆறாம் நம்பர் சி போல் வந்து 3 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போல் வந்து 2 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போல் வந்து 3 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போல் வந்து 4 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து 12 நாள் ஆச்சு நண்பா. இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. பி போல்லையும் 12 நாள் ஆச்சு, இன்னொரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ஏன்னா டபுள்ஸில் வந்தங்காட்டி ஒரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். எட்டாம் நம்பர் சி போல் வந்து 16 நாள் ஆச்சு, அதாவது மாதத்தில் 14 நாளுக்கு மேலே போயிட்டு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து 1 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து 7 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து 7 நாள் ஆச்சு. இந்த ரெண்டுமே பார்த்தோம்னா பி போலையும் சி போலையும் பார்த்தோம்னா டபுள்ஸை கொடுத்துருக்குறாங்க. அதுவுமே ஒரு வாரம் ஆயிடுச்சு நண்பா ரெண்டுமே. அடுத்து 0 பார்த்தோம்னா ஏ போல் வந்து 6 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிடுச்சு. 0 பார்த்தோம்னா பி போல் வந்து 15 நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மாதத்தில் 14 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. 0 பார்த்தோம்னா சி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போல் ரெண்டாம் நம்பர், பி போல் அஞ்சாம் நம்பர், சி போல் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர். நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராத இந்த நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க நண்பா. இன்றைக்கி பார்த்தோம்னா சி போர்டில் பார்த்தோம்னா ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 39 40 நாள் ஆக போகிற நிலமையில இருந்திருக்கு. அது வரைக்கும் சி போர்டில் ஒன்றாம் நம்பர் கொடுக்கவே இல்லை நண்பா. இன்றைக்கி தான் கொடுத்துக்கிறாங்க ஒன்றாம் நம்பர். பார்த்தீங்களா, ரொம்ப நாளாக கழிச்சு தான் இன்றைக்கி கொடுத்துக்கிறாங்க. பாருங்கள், எனக்கான வின்னிங் நம்பர் 251. இதில் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பார்த்தோம்னா ஒரே மாதிரி நம்பர்கள் திரும்ப திரும்ப கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, அங்கே பாருங்கள் 5 5 5. பி போர்டில் தொடர்ந்து 3 நாளாக பார்த்தோம்னா 5 நம்பர் கொடுத்துக்கிறாங்க. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் 3ஆம் நம்பர், பி போர்டில் பார்த்தோம்னா அதாவது 4ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், சி போர்டில் பார்த்தோம்னா 2ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 0, சி போர்டில் பார்த்தோம்னா 3ஆம் நம்பர், 8ஆம் நம்பர். ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் எடுக்கலாம் நண்பா. நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறதா, பெண்டிங் சார்ட் படி வராத இந்த நம்பரில் கண்டிப்பாக வின்னிங் வரல நண்பா. ஒரு 2 நம்பர் வரல இல்லைன்னா 3 நம்பருமே பெண்டிங் சார்ஜ் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.